HELLO TNPSC OFFICERS, இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய டாபிக் என்ன அப்படின்னா முதுமொழி காஞ்சி. இதில் நம்ம மூன்றாவது வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி ரெண்டு வீடியோ நம்ம அப்லோட் பண்ணியிருக்கோம், பிளேலிஸ்ட்டில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். சரிங்களா? நம்ம சேனலை யாராவது ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஏன்னா உங்களோட சப்போர்ட் இருந்தால் மட்டும்தான் எங்களால் தொடர்ந்து வீடியோ அப்லோட் பண்ண முடியும். வாங்க பாடத்துக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய இந்த டாபிக் வந்து அவுட் சோர்ஸ் மெட்டீரியல். சரிங்களா? முதுமொழி காஞ்சியோட ஆசிரியர் யாருன்னா மதுரை கூடலூர் கிழார். இவங்களோட ஊர் வந்து கூடலூர். இந்த புலவரோட காலம் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஐந்தாம் நூற்றாண்டு அல்லது சங்க காலத்திற்கு பின் வாழ்ந்தவர், அல்லது வச்சரந்தி அப்படிங்கிற முனிவரோட சமகாலத்தில் வாழ்ந்தவர்னு சொல்லலாம். சரிங்களா? இந்த நூலோட பாவகை என்ன அப்படின்னா குறள் தாளிசை, குறள் வெண் செந்துரை. சரிங்களா? முதுமொழி அப்படின்னா மூத்தோர் சொல்லுன்னு அர்த்தம். காஞ்சி அப்படின்னா மகளிர் இடையணின்னு அர்த்தம். இதுக்கு வேறு பேர் என்னலாம்னா அறவுரை கோவை, அறிவுரை கோவை. இந்த நூலில் மொத்தம் பத்து அதிகாரம் இருக்குது. ஒரு அதிகாரத்துக்கு பத்து பாடல் வீதம் நூறு பாடல்கள் இடம்பெற்றிருக்கு. அடுத்ததாக நூலோட சிறப்புகள். மொத்தம் பத்து அதிகாரங்கள் இருக்குது. ஒவ்வொரு அதிகாரத்தோட பேர் என்ன அப்படின்னா சிறந்த பத்து, அறிவு பத்து, பழியா பத்து, துவா பத்து, அல்ல பத்து, இல்லை பத்து, பொய் பத்து, எளிய பத்து, நல்கூர்ந்த பத்து, தண்டா பத்து அப்படிங்கிற பத்து அதிகாரங்கள் இருக்குது. இந்த நூல் வந்து நிலையாண்மை பற்றிய காஞ்சி திணையின் துறைகள் ஒன்றுன்னு சொல்கிறாங்க. இதை பற்றி வேறு என்ன கொஸ்டின்லாம் கேட்கலான்னா, உலகில் உண்மையை தெளிவாக எடுத்து எம்பக்கூடிய நூல் எதுன்னு கேட்கலாம். மூத்தோர் சொற்கள் பலவற்றை கோர்த்த நூல் எதுன்னு கேட்கலாம். இந்த நூலை வேறு என்ன மாதிரி கொஷின் கேட்கலான்னா, அம்மை என்னும் வனப்பு வகையை சார்ந்த நூல் எதுன்னு கேட்பாங்க. அதிகாரத்தோட தொடக்கத்தோட ஃபஸ்ட் லைன் வந்து ஆர்கலி உலகத்து மக்கட்கெல்லாம்னு ஸ்டார்ட் ஆகும். முதுமொழிக்கு இலக்கணம் கூறக்கூடிய நூல் எது அப்படின்னா புறப்பொருள் வெண்பாய் மாலை. இதெல்லாம் இந்த நூலோட சிறப்புகள். சரிங்களா? உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள். சரிங்களா? நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாட்டி கூட பரவாயில்ல, யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் மட்டுமாவது பண்ணுங்கள். Thank you.